சிம்ம ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
ராசி அதிபதி சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல கடக ராசியில் வந்து மறைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது ஓரளவு நன்மையாக இருந்தால் கூட அந்த நன்மை அப்படிங்கிறது சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டு தான் நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மை அல்லது இன்னைக்கு வர வேண்டிய அந்த பணம் இன்னைக்கு கிடைக்காம நாளைக்கு கிடைக்கக்கூடியது. அதாவது கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அன்றைக்கே கிடைக்காம அடுத்த நாள் தள்ளி போய் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் ஆடி மாத பலன் வந்து சிம்ம ராசிக்கு அமையுது. கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போயிடாது. ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த வட்டம் நம்மளோட மாத ராசி பலன்ல வந்து நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு தான். ஏன்னா நீங்க ஒரு ஒரு பலனும் அப்டேட் பண்றப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சார் சொன்ன மாதிரி நடந்தது, சார் சொன்ன மாதிரி இந்தந்த பதிவுகள்லாம் எனக்கு நடந்தது, சிலது நடக்கலைன்னு யோசிச்சப்ப சார் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போய் பார்த்தா என்ன அப்படின்னு நினைச்சு கோயிலுக்கு போய் பார்த்தோம், எனக்கு நடந்தது அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்ல அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க சார். ஸோ அந்த வகையில சிம்ம ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே சிம்மம் ராசி மாத ராசி பலன்களை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக தினப்பலன் சொல்கிறோம் இல்லையா, தின ராசி பலன் அப்படிங்கிற தினப்பலனை பொறுத்தளவுக்கு சந்திர பகவானை மையமாக வச்சு தான் தினப்பலன் கணிக்கப்படுது அப்படிங்கிறது பொதுவான விதி.
ம் ம்
அதுவே மாத பலனாக இருந்துன்னு வைங்களே, அந்த மாத பலன் சூரிய பகவானை வந்து மையமாக வச்சு கணிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து இன்னொரு பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் சூரிய பகவானை மட்டுமில்லை, இருக்கிற பன்னிரெண்டு கிரகங்களையுமே ஆடி மாதத்தில் வந்து எந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத கணிச்சு அதுக்கு மேலே மாத தேவதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாத தேவதை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரார்த்தனை பண்ணி பிரசன்னம் பார்த்து தான் இந்த நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பலன் சொல்லப்படுது. எதனால் நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேர்களுக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணுங்கிற எண்ணத்தில் வந்து கண்டிப்பாக பிரார்த்தனை செய்து மாத தேவதைக்குண்டான பிரசன்னம் பார்த்து தான் பலன் சொல்லப்படுது. அந்த வகையில் ராசி அதிபதி சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல கடக ராசியில் வந்து மறைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது ஓரளவு நன்மையாக இருந்தால் கூட அந்த நன்மை அப்படிங்கிறது சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டு தான் நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மை அல்லது இன்னைக்கு வர வேண்டிய அந்த பணம் இன்னைக்கு கிடைக்காம நாளைக்கு கிடைக்கக்கூடியது. அதாவது கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அன்றைக்கே கிடைக்காம அடுத்த நாள் தள்ளி போய் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் ஆடி மாத பலன் வந்து சிம்ம ராசிக்கு அமையுது. கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போயிடாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காம கொஞ்சம் காலம் தள்ளி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று.
அதுவே பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் வந்து ராசி அதிபதி இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு வந்து சனி பகவானோடு சேர்ந்து குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக பெருமளவு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, கடக ராசியில் வந்து சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளூரில் வேலை பார்க்குற நீங்கள் வெளியூருக்கு போகக்கூடியது அல்லது வெளி மாநிலம் போகக்கூடியது. ஒரு சில பேருக்கு உங்களுடைய சுய ஜாதகம் யோகமாக இருந்தது அப்படின்னா வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் சொந்த ஊரில் இருக்க முடியாமல் வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போய்த்தான் ஆக வேண்டிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தான் தொழில் அப்படின்னு உள்ளூரில் வந்து சின்ன சின்ன தொழில் பண்ணுறோம் அல்லது சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட உலகம் முழுவதும் ஏதாவது ஒரு வகையில் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அடுத்தவங்க மூலமாக உங்களுக்கு வந்து வரப்பிரசாதமாக அல்லது ஆலோசனையாக அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் பொதுவாகவே சூரிய பகவானோடு சேரும் பொழுது புதாத்தி யோகம் அப்படிங்கிற பொதுவான யோகத்துக்கு மேலே அதே புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு உபஜய லாபஸ்தானாதிபதியாக வருவது ஒரு யோகம். அதே புதன் பகவான் தனஸ்தானாதிபதியாக வர்றது இன்னொரு யோகம். பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும், பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறது விதி. அந்த பொற்காலத்திற்குண்டான ஒரு சில விதிகள், ஒரு சில யோகங்கள், ஒரு சில நன்மைகள் இந்த மாசத்துல ஆங்காங்கே நடக்கும் அப்படிங்கிறது ஆடி மாத அற்புதமான விதி.
சிம்மராசிக்கு வந்து தாமதம் ஏற்பட்டாலும் கூட நல்லது நடக்கும் அப்படின்றத சொன்னீங்க. அதே மாதிரி வந்து அவங்க பண்ற தொழில்லையுமே வந்து அடுத்த முயற்சி, அடுத்த படிக்கு போவாங்க அப்படின்றதையுமே சொன்னீங்க சார். இப்போ இந்த தடங்கல்கள் ஏற்படும் சொன்னீங்க இல்லையா, இந்த தடங்கல்கள் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து எவ்வளவுதான் யோகம் இருந்தாலும், யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும், அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டம் அல்லது சின்ன சின்ன தடங்கள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட விதி. அந்த தடங்களுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவு தாராளமான தனவரவு கிடைக்கணும் அல்லது தடங்களை மீறி இந்த உலகத்தில் வந்து சகிச்சு போகாமல் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னா அதற்கு வழிபாடு அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது. கும்பிடக்கூடிய தெய்வம், வழிபடக்கூடிய தெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு வழிபாடு வைக்கக்கூடிய நேரம் வந்து காலை நேரங்களில் முற்பகல் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மணிக்குள்ளே வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து காலை நேரங்களில் மதியம் உச்சி பொழுதுக்கு முன்னாடியே வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக அம்சமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கும் பொழுது மாத பலன்கள் அப்படியே உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத விட ஜாதகப்படி இருக்கக்கூடிய தடங்கல்கள் அல்லது தடைகள் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்பை உங்களுடைய வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் குறையும் அப்படிங்கிறது இந்த ஆடி மாத பலன்.
சார், இப்போ பார்த்தோம்னா நம்ம மாத பலன்படி சிம்ம ராசிக்கு வந்து என்ன இடத்துல தடங்கள் ஏற்படும், அந்த தாமதம் எப்படி நீங்கும் அப்படின்ற வரைக்குமே என்ன காலநிலையில் காலையில் சாமி கும்பிடணுமா, ஈவினிங் சாமி கும்பிடணுமா, எந்த நாளில் கும்பிடணுன்ற வரைக்குமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.